அனைவருக்கும் வணக்கம். This is Dr Vembuli Varadaraj. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அதீத நன்மைகள் தரும் கருஞ்சீரகத்தை பற்றியும் அதோட மருத்துவ குணங்கள் பற்றியும் பார்க்கலாம். எல்லா நோய்களுக்கும் ஒரே தீர்வு கருஞ்சீரகம் அப்படின்னு சொல்லலாம். எல்லா நோய்களையும் குணப்படுத்தக்கூடிய தன்மை இந்த கருஞ்சீரகத்தில் இருக்குது. ஸோ அப்படி என்னதான் இதில் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். கருஞ்சீரகத்தில் பார்த்தீங்கன்னா சயின்டிஃபிக்காக தைமோக்வினோன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பிளான்ட் காம்பவுண்ட்ஸ் அதிக அளவில் இருக்குது. அதனால நமக்கு இதய சம்மந்தப்பட்ட எந்த வியாதிகளும் வராமல் நம்மளோட பிளட் ப்ரெஷரையும் நம்மளோட கொலஸ்ட்ராலையும் சீரான லெவலில் மெயின்டைன் பண்ணுது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மளோட லிவரை பாதிக்கக்கூடிய ஃபேட்டி லிவர், அதாவது கொழுப்புச்சத்துக்கள் லிவரில் அக்யூமுலேட் ஆகிறது. ஸோ இந்த கொழுப்புச்சத்து அக்யூமுலேட் ஆகாமல் தடுக்குது. அது மட்டும் அல்லாமல் ஹெப்படைட்டிஸ் சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விதமான வைரஸ்னால் ஏற்படக்கூடிய லிவர் டிசீஸையும் வராமல் தடுக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிட்னியில் பார்த்தீங்கன்னா எந்த கழிவுகளும் தேங்காமல் பார்த்துக்குது. இதனால நமக்கு கிட்னி ஸ்டோன்ஸ் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வராது. அது மட்டும் அல்லாமல் யூரிக் ஆசிட் லெவலையும் வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுது. ஸோ நெக்ஸ்ட்டு பிளட் சுகர் லெவலை கண்ட்ரோலாக மெயின்டைன் பண்ணுறதுனால இது டயபெட்டிஸ்க்கு ரொம்பவே நல்லது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஆஸ்டியோபோரோசிஸ், அதாவது எலும்பு தேய்மானம், ஆர்த்ரைட்டிஸ், இதனால நிறைய பேருக்கு ஜாயிண்ட் பெயின் எல்லாம் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த Black cumin seed oil, அதாவது கருஞ்சீரக எண்ணெயை அந்த வலி இருக்கிற இடத்துல அப்ளை பண்ணுறப்ப கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து வலியிலிருந்து நிவாரணம் கிடைக்கும் அப்படின்னு ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இவ்வளவு சத்துக்கள் நிறைஞ்ச கருஞ்சீரகத்தை பற்றி நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன். இந்த கருஞ்சீரக தண்ணியை எம்டி ஸ்டமக்கில் குடிக்கிறப்ப நமக்கு அதீத நன்மைகள் கிடைக்கும். ஸோ இதுக்கு நான் 2 கிளாஸ் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இது கூட 1 ஸ்பூன் அளவு கருஞ்சீரகம் சேர்க்க போகிறேன். ஸோ இதுதான் கருஞ்சீரகம். நிறைய பேர் என்கிட்ட கேட்டது கருஞ்சீரகம் எப்படி இருக்கும் அப்படின்னு. ஸோ கருஞ்சீரகம் வந்து கிட்டத்தட்ட கருப்பு எள் மாதிரி தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்களோட கிச்சனில் கருஞ்சீரகம் வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ 1 ஸ்பூன் அளவு கருஞ்சீரகம் சேர்த்தாச்சு. ஸோ கருஞ்சீரகத்தை நாம் சாப்பிட்றதுனால நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து நமக்கு எந்த கேன்சரும் வராது. ஸோ எந்தெந்த கேன்சர் வராது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரெஸ்ட் கேன்சர், அதாவது மார்பக புற்றுநோய், ப்ராஸ்டேட் கேன்சர், லங் கேன்சர், நுரையீரல் புற்றுநோய், கிட்னி கேன்சர், சிறுநீரக புற்றுநோய், லிவர் கேன்சர், கல்லீரல் புற்றுநோய், சர்விக்கல் கேன்சர், கருப்பை வாய் புற்றுநோய். இது மட்டுமல்லாமல் நம்மளுடைய கட் ஹெல்த்துக்கு, நம்மளோட குடல் ஆரோக்கியத்துக்கு இது ரொம்பவே நல்லது. ஸோ இவ்வளோ நன்மைகள் நிறைந்த கருஞ்சீரகத்தை கண்டிப்பாக நீங்கள் இப்போவே வீட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ இவ்வளவு நோய்களுக்கும் ஒரே தீர்வான கருஞ்சீரகம் உங்கள் வீட்டில் இருக்கிறது ஒரு மினி மெடிக்கல் ஷாப் உங்கள் வீட்டில் இருக்கிறதுக்கு சமம். ஸோ நம்மளோட கருஞ்சீரக தண்ணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த கருஞ்சீரகத்தை உங்களோட வாழ்க்கை முறையில் சேர்த்து ஒளிமயமான நோயில்லா வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சாப்பிடுங்க, நல்லதையே சாப்பிடுங்க. Thank you for வாட்சிங்.